கூட்டல் ஆயிரம் சேர்த்து எழுதுக. நம்ம என்ன பண்ணுவோம், எட்டு கூட்டல் ஆயிரத்தை எட்டாயிரம் அப்படின்னு எல்லாருமே இதை தான் எழுதுவோம். ஆனால் இது சரியான விடை அல்ல. இளங்குமரனார் தமிழ்வளம் புத்தகத்துல எட்டுக்கு பக்கத்துல ஒரு சொல் வந்தால் அது எவ்வாறு மாறும், அதாவது அதற்கு ஒரு சிறப்பு வழியை சொல்லியிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். லாஸ்டா நடந்த குரூப் டூ குரூப் ஃபோர் எக்ஸாம்ல நம்ம இளங்குமரனார் தமிழ்வளம் புத்தகத்திலிருந்து பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வந்திருந்ததை பார்த்திருப்போம். ஓகேங்களா? லாஸ்டா நடந்த குரூப் டூல கூட அது கூட்டல் அன்று நிறைய பேர் அது ஒன்றுன்னு போட்டோம். ஆனால் அதற்கான விடை அதான்றுன்னு கொடுத்திருந்தாங்க. அது எந்த புத்தகத்திலிருந்து எடுத்திருந்தாங்கன்னா இந்த இளங்குமரனார் தமிழ்வளம் புத்தகத்திலிருந்த ஒரு கேள்விதான் அது. ஓகேங்களா? இப்போ இவங்க எட்டு கூட்டல் ஆயிரம் ஓகேங்களா எவ்வாறு புணரும், அந்த சிறப்பு விதி என்ன, சிறப்பு வழி என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எட்டு கூட்டல் ஆயிரம், எட்டுல இருக்கிற அவங்க சொல்லி இருக்கிறது என்னன்னா எட்டுல கடைசியா இருக்கிற உயிர்மை கெடும். ஓகேங்களா? கடைசியில இருக்கிற உயிர்மை கெடும். அடுத்த சொல்ல உயிர் எழுத்து இருந்தால் இது என்னவாக மாறும்னா உயிர் கணமாக மாறும். ஓகேங்களா? உயிர் கணமாக கணமாக மாறும். அப்ப எட்டு கூட்டல் ஆயிரம் என்னவாக மாறும், எண்ணாயிரமாக மாறும். எட்டு கூட்டல் ஆயிரம் எண்ணாயிரமாக மாறும். அடுத்ததா பாருங்க எட்டு, இதுலயும் டூ கெட்டுடும். இது கா, கா என்பது என்னன்னா கசட தபர வல்லினங்களா. சோ இது என்னவாக மாறும்னா வன்கணமாக மாறும். வன் கணமாக மாறும். அப்போ கணம். ஓகேங்களா? அப்போ எட்டு கூட்டல் கழிஞ்சி என்னவாக மாறும், எண் கழிஞ்சி. ஓகேங்களா? எண் கழிஞ்சி அப்படின்னு மாறும். அடுத்ததா எட்டு கூட்டல் வகை. ஓகேங்களா? இதுலயும் கடைசியில் இருக்கிற உயிர்மெய் எழுத்து கெடும். அடுத்ததா இது வா. ஓகேங்களா? வா என்பது இடைக்கணங்களா, இடையின கணம், வல்லினம் மெல்லினம் இடையினம். ஓகேங்களா? அப்போ இடைக்கணம். அப்போ இது என்ன கணம்னா இடைக்கணம். ஓகேங்களா? இங்க இடைக்கணம். அப்ப எட்டு கூட்டல் வகை என்னவாக மாறும், எண் வகையாக மாறும். ஓகேங்களா? எண் வகையாக மாறும். அடுத்ததா எட்டு கூட்டல் நாழி நா. ஓகேங்களா? வல்லினம் மெல்லினம். ஓகேங்களா? மெல்லினம்ல வருங்களா? அப்போ இதுலயும் டூ கெட்டுடும். இங்க மென்கணமாக வரும். ஓகேங்களா? மென்கணமாக வந்து இங்க என்ன வரும்னா எண்ணாழி அப்படின்னு புணரும். ஓகேங்களா? இதுதான் இளங்குமரனார் தமிழ்வளம் புத்தகத்துல கொடுத்து கொடுக்கப்பட்டுள்ள விதியின் அடிப்படையில எட்டு பக்கத்துல ஒரு சொல் வந்தால் இப்படிதான் சேர்த்து எழுதணும். ஓகேங்களா? அது இதற்கான விடை இதுதான். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வரப்போற எக்ஸாமுக்கு நமக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.